ஊசி இல்லாமல் உடை உருவாவதில்லை, தீக்குச்சி இல்லாமல் தீபம் ஒளிர்வதில்லை, நூல் இல்லாமல் பூ மாலையாவதில்லை, மை இல்லாமல் எழுதுகோள் எழுதுவதில்லை. அதுபோல் உன் திறமை இல்லாமல் உனக்கு ஒரு வெற்றியும் இல்லை. எனவே திறமை தான் வெற்றியை நிர்ணயிக்கிறது என்று ஆணித்தனமா சொல்ற நடுவர் அவர்களே. அண்ணன் சொன்னாரு, தமிழனா பிறக்கத்துக்கே அதிர்ஷ்டம் பண்ணிருக்கணுமா? தமிழனா பிறக்கத்துக்கு அதிர்ஷ்டம் பண்ணிருக்கிறது பெருசு இல்ல. நீ ஒரு விஷயத்துல திறமையால ஜெயிச்சுட்டு நான் தமிழன்டான்னு சொல்ற பத்தியா, அதுதான் உங்களுக்கு திறமைக்கு கிடைச்ச வெற்றி நான் சொல்லுவேன். வாயாடுற பொண்ணு கிடைக்காம இருந்தா அது அதிர்ஷ்டம். எவ ஒருத்தி வாயாடியா மாற்றாலோ அது அதிர்ஷ்டம் கிடையாது. வாயாடுற பொண்ணு கிடைக்காம இருந்தா அது அதிர்ஷ்டம். ஆனா அவ்வளோ பெரிய வாயாடியாவே வச்சு சமாளிக்கிற கணவன்மார்களுக்கும் லவ்வர்ஸ் பாய் ஃப்ரெண்டுக்கு தான் தெரியும் அது திறமையா இல்ல அதிர்ஷ்டமா அப்படின்னு. தாமரை மலரோட உயரம் அதோடைய நீர்மட்டத்தை பொறுத்து இருக்குமா? அது மாதிரி ஒரு மனுஷனோட திறமைக்கு கிடைக்கிற வெற்றி எது தெரியுமா? அவனோட நம்பிக்கை முயற்சியை பொறுத்து தாங்க இருக்கு. நான் கேட்கிறேன் நடுவர் அவர்களே, இப்ப இங்க பேசுனாங்க மூணு பேரு. இவங்க மூணு பேரும் காலையில ராசி பலன் பார்த்துட்டு நமக்கு வெற்றின்னு சொல்லிட்டாங்க, ஸோ நாம தான் ஜெயிக்க போறோம்னு லக்க நம்பி இங்க உட்காந்து பேசுனாங்களா, இல்ல அவங்களோட நம்பிக்கை திறமை முயற்சியை நம்பி பேசுனாங்களா? அண்ணன் சொன்ன மாதிரி அதிர்ஷ்டத்தை நம்பி விட்டத்தையோ வானத்தையோ பார்த்துட்டு உக்காந்துருந்தா வெறும் கையோட தான் போனோம். கூரையை பிச்சுட்டெல்லாம் எதுவும் கொட்டெல்லாம் செய்யாது. தம்மா துண்டு லக்கு மேல வைக்கிற நம்பிக்கைய உங்க திறமை மேல வச்சா உங்களுக்கு வெற்றி கிடைக்காமல அங்க போகும். அதிர்ஷ்டத்தை நம்பி தூங்கியவன் தன் திறமையே இழந்தான். அப்புறம் எப்படி உங்களுக்கு அதிர்ஷ்டத்தால வெற்றி கிடைக்குதுன்னு சொல்வீங்க? அதிர்ஷ்டத்தால ஜெயிச்சாலும் அதுல ஒரு மன நிம்மதி சந்தோஷம் எதுவுமே இருக்காது. ஆனா திறமையால முயற்சி பண்ணி தோத்தே போனாலும் தோத்தாலும் ஜெயிச்சாலும் மீசையா முறுக்குன்னு கெத்தா போயிட்டே இருப்போமே. அங்க அதிர்ஷ்டம் எங்களுக்கு தேவையில்லை, திறமைக்கு எங்களுக்கு வெற்றி கிடைச்சா போதும். சிம்பிளா சொல்லணும்னா சந்தானம் ஸ்டைல்ல அதிர்ஷ்டன்றது ஆயா சுட்ட வடை மாதிரி. அந்த வடையை எப்ப காக்கா வந்து கவின்னு போகும்னே தெரியாது. ஆனா திறமைன்றது அந்த ஆயா மாதிரி, அதை எவனாலையும் தூக்க முடியாது. ஒரு இளைஞன் ஒரு தாத்தா பக்கத்து பக்கத்து வீட்டுல இருக்காங்க. அந்த இளைஞன் வந்து ஒரு செடி வாங்கி வைக்கிறான். அதே செடியை அந்த தாத்தாவும் வாங்கி நடுறாரு. ஆனா அந்த இளைஞன் என்ன பண்றான்னா அந்த செடியை ஒரு குட்டி தொட்டியில போட்டு வளர்க்குறான். ஆனா அந்த தாத்தா அதை பூமியில நட்டு வளர்க்குறாரு. கொஞ்சம் மாசம் கழிச்சு பார்த்தா அந்த இளைஞன் வளர்த்த செடி வந்து பெரிய மரமாலாம் வளரல, ஓரளவுக்கு ஒரு செடியா வளர்ந்துருக்கு. ஆனா அந்த தாத்தா வளர்த்த செடி வளர்ந்து பெரிய மரமா கிளையெல்லாம் விரிஞ்சு அந்த மாதிரி இருந்துச்சு. அப்ப அந்த இளைஞன் அந்த தாத்தா கிட்ட கேட்குறான், உங்க செடி எப்படி மரமாயி நிக்குது, என் செடி இன்னும் வளராம ஓரளவுக்கு தான் வளர்ந்து நிக்குதுன்னு கேட்டானா. அதுக்கு அந்த தாத்தா சொன்னாராம், கண்ணா நீ உன் செடிக்கு நல்லா வசதியான தொட்டியை கொடுத்த, அதனால நம்ம போராடவே தேவையில்லைன்னு அது தன்னோட வேரெல்லாம் அந்த தொட்டிக்குள்ளேயே சுருக்கிக்கிட்டு வளர்ந்துச்சு. ஆனா நான் என் செடிக்கு பல தடைகள் இருக்கிற பூமியை கொடுத்தேன், அதனால அது வளரணுன்ற எண்ணத்துல தினம் தினம் போராடி போராடி இன்னைக்கு மரமா வளர்ந்து நிக்குதுன்னு சொன்னாராம். அந்த மாதிரி தாங்க அதிர்ஷ்டத்தை நம்பி இருக்கிறவன் என்னைக்குமே போராட மாட்டான். திறமைசாலி இருக்கான் தெரியுமா, அவன் தினம் தினம் போராடி போராடி தனக்கு வர தோல்விகளையும் தனக்கு சாதகமா மாத்தி ஆயிரம் முறை விழுந்தாலும் ஆயிரத்தி ஓராவது முறை எழுந்துதான் நிற்பான். அங்க திறமைக்கு தான் வெற்றியே தவிர அதிர்ஷ்டத்துக்கு வெற்றி கிடையாது. உறக்கத்தில் வருவதல்ல கனவு, உங்களை உறங்க விடாமல் செய்வதே கனவு. ஆகையால் கனவு காணுங்கள், அந்த கனவு மெய்ப்பட அயராது பாடுபடுங்கள் என்று நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன்.